உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
நேற்று தினம் ஒரு வீடியோவை நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம். அம்மாபட்டினத்தில் நடந்தது என்ன என்ற நம்ம வீடியோவில் நம்முடைய ஆதங்கத்தை தெரிவித்திருந்தோம். இப்போ அந்த வீடியோ பல பக்கமும் பல போய் சேராகி பேசும் பொருளாக ஆகியிருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து அந்த வீடியோ போனதுக்கப்புறம் அது பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக ஆனதுக்கப்புறம் அன்னைக்கு நேற்று அந்த ஜமாத்துடைய நிர்வாகி ஃபோன் அடித்து மிரட்டல் விட்டார். அது சம்மந்தமாக சில தகவலை சொல்கிறதுக்காண்டி இந்த வீடியோவில் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் போன வீடியோவில் போடும்போது அந்த வீடியோ அங்கே நடந்த சம்பவத்தை நான் அந்த வீடியோ பார்த்தோன்னே அந்த பெண்மணிக்கு இவ்வளோ கொடுமை நடந்துச்சுன்னு நமக்கு தெரிஞ்ச உடனே பெரிய ஆதங்கத்தோட நான் அதில் பேசினேன். பெண்மணின்னு பேச ஆரம்பித்தேன். திருப்பி அதை தொடர்ந்து அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, நான் வந்து என்னை அறியாமைய அந்த பொம்பளை அப்படின்ட்டு ஒரு கண்ணிய குறைவான வார்த்தைகளை வந்து நான் வந்து பேசியிருக்கிறேன். அல்லாவுக்காண்டி அந்த பெண்ணை வந்து பொம்பளைன்னு சொன்னதுக்காண்டி நான் வந்து மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் அனைவருமே நம்ம வந்து இதில் இந்த இந்த குற்றத்தை செஞ்சாங்கன்னு நம்ம சொல்ல வரல. அந்த விழா கமிட்டியா அந்த மெஹராஜ் கமிட்டிக்கு நிர்வாகத்தில் இருந்தாங்கல்ல, அந்த சபையில உள்ளவங்களை தான் நம்ம கேள்வி கேட்டோம். ஒரு சோத்து பொட்டணத்தை எடுத்ததுக்காண்டி இவ்வளவு கோபம் வருது, இவ்வளோ பெரிய பெரிய தப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை தடுக்க வக்கீலையான்னு கேட்டோமே தவிர அந்த ஊர் மக்களையோ அந்த மொஹல்லாவாசியோ அந்த தெருவாசியோ நம்ம பேசவில்லை. அம்மாபட்டினத்தில் உள்ளவங்க எவ்வளவுதான் மக்கள் இந்த பிரச்சனை என்னன்னு தெரியாதவங்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சான்னு கூட தெரியாத மக்கள் நல்ல மக்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு வீடியோ இப்போ வயசானவங்க போட்டிருக்காங்க பாருங்க.
பேரவை சாவண்ணா உங்களிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அம்மா பட்டினம், அம்மா பட்டினம் பேரவை சாவண்ணா.
இந்த பேரவை சாவனான்னு சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய அந்த பெரியவங்க என்ன செய்யறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இருந்த போதிலும் பெருந்தன்மையா வந்து நம்ம ஊர் மக்களுக்காண்டி மன்னிப்பு தெரிவிக்கிறாங்க. அது போல நல்ல மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, அந்த ஊர்ல இருக்கத்தான் செய்யறாங்க. நம்ம அந்த ஊர் மக்களை யாரையுமே பேசல, இந்த கயவர்களை தான் பேசணும். யாருண்டா இந்த மூணு நாலு பேர் நின்றுக்கிட்டு அந்த பெண் மத்தியில வந்து அந்த அந்த அம்மா மத்தியில வந்து இது போன்ற கயவத்தனமான ஒரு பெண் என்று கூட பார்க்காம ஹிஜாபு ஹிஜாபு நம்ம பேசுறோம், ஹிஜாபுக்கு பாதுகாப்பு வேணும்னு பேசுறோம். சங்கிகள் வந்து ஹிஜாபு சம்பந்தமா ஏதாச்சும் பண்ணா அதுக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்றோம். நம்மளே இந்த ஹிஜாபை இவ்வளவு கேவலப்படுத்துறோமே அப்படின்னு சொல்லி பேசுனது தான் அந்த வீடியோ. அது இல்லாம அவர் பேசியிருக்காரு இந்த இதுல என்னை மிரட்டலா மிரட்டல் விட்டுக்கிறாரு. என்ன நான் பேசுறாங்கன்னு நீங்க கேளுங்க, அதை கேட்டுட்டு வாங்க.
ம் நேற்று ஒரு பதிவு ஒண்ணு போட்டுருக்கிறிய, கார்ல உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு.
ஆ சொல்லுங்க.
ஆமா, அருகதை இருக்குதா உங்களுக்குலாம் வந்து என்ன இந்த கிழிச்சிய வச்சிய போனிய இது அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ம் என்ன நடந்துச்சு சொல்லுங்களேன்.
இல்ல, அம்மாபட்டினம் தெற்கு தெருவுல வந்து ஒரு ஒரு சம்பவம் நடந்துருச்சுது. அது என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எதுவும் தெரியுமா? உங்களுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்குதா?
இல்ல காக்கா,
நீங்க பாட்டுக்கு வண்டியில உட்காந்து வண்டியில உட்காந்துக்கிட்டு நீங்க பாட்டுக்கு பெரிய என்னமோ இது மாதிரி லவடா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல என்ன நடந்துச்சு சொல்லுங்களேன்.
இல்ல, என்னங்க உங்களுக்கு எல்லாம் என்னங்க அருகதை இருக்குது நீங்க இதுல வந்து தலையிடுறதுக்கு உங்களுக்கு?
காக்கா வலைத்தளத்துல ஒரு பதிவு போய்கிட்டு இருக்கு.
நீங்க வலைத்தளத்துல எல்லாம் நீங்க எங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு, நீங்க வந்து ஜமாத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது?
நான் ஜமாத்தை பத்தி பேசலையே. அங்க யார் ஏங்க ஒரு பெண்ணை வந்து புர்காவை எடுத்து ஒரு பெண்ணை வந்து புர்காவில இருந்து இழுக்கிறாங்க.
நீங்க நீங்க யாருங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு? ஏங்க அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்க. எங்க எங்க சொந்தக்காரவங்க, எங்க தாய் பிள்ளை எங்க சம்பந்தம் பண்ணி இருக்கிறாங்க எங்க ஊர்ல, எங்க ஊர்ல சம்பந்தம் பண்ணுவோம், எங்களுக்குள்ள பிரச்சனைங்க.
எப்படிங்க அவங்க ஒரு முஸ்லீம் தானங்க? இல்லைங்க அவங்க முஸ்லீம் தானங்க.
உங்களுக்கு எல்லாம் தேவையில்லாத வேலைங்க இது.
எது தேவையில்லாது?
நீங்க யாருங்க இதுல வந்து தலையிடுறதுக்கு?
சரி,
உங்க ட்ரஸ்ட் இதுல வந்து தலையிடுறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல எங்கேயோ முஸ்லீம் பாதிக்கப்பட்ட அங்க குரல் கொடுக்குற இல்லையா?
நீங்க நீங்க குரல்லாம் நீங்க ஒண்ணு கிழிக்க வேணாம். எங்களுக்கு வந்து எங்களுக்கு பண்ணிக்கிறது தெரியும் அந்த எல்லாம். அம்மா உனத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு நீங்க எல்லாம் கத்துக்குட்டி நீங்க
சொல்லுங்க. தெரியாதாங்கக்கா இந்த மேட்டர்ல என்னான்னு நாங்க
இல்லங்க. நீங்க வந்து கிழிச்சிட்டே கிழிச்சிட்டேலா இதெல்லாம் பண்ண முடியலையாடா உங்களுக்கு, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு கார்ல உட்காந்துக்கிட்டு பெரிய பெரிய சவடால பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல
உங்களுக்கு நடந்த விஷயம் எதுவும் தெரியுமா இருக்கா? அந்த பொம்பளை ஏற்கனவே எங்க கடையில வந்து திருடி புடிபட்டு எங்கள்ட்ட இருக்குங்க, இது இருக்குங்க, எங்கள்கிட்ட கேமரா இருக்குங்க.
இல்ல காக்கா, இங்க அங்க எல்லாரும்
அது உங்களுக்கு தெரியுமாங்க? நாங்க அவ்வளவு ஜாமானை தூக்கி உள்ளுக்குள்ள போட்டு வச்சதை பிடிச்சது எல்லாம் எங்கள்கிட்ட இல்ல ரெக்கார்டு இருக்குங்க, அந்த பொம்பளையோட ரெக்கார்டு.
சரி அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமே, வீடியோ எடுக்காம கம்ப்ளைண்ட் கொடுத்து.
நீங்க உங்களுக்கு தேவையில்லைங்க. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம், கொடுக்காம பேச பண்ணுவோங்க.
நீங்க நம்ம எங்களுக்கு தெரிஞ்சனாலதான் காக்கா நீங்க உங்க
உங்களுக்கு உங்க ட்ரெஸ் உங்க ட்ரெஸ் நாங்க கூப்பிட்டோமா?
சரி இல்ல இல்ல வலைத்தளத்துல வலைத்தளத்துல ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு
இல்லைங்க, உங்க ட்ரெஸ் உங்களை நாங்க கூப்பிட்டோம். முத்துப்பட்டைக்கு அம்மா பண்றதுக்குள்ள பிரச்சனை உங்களுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குது?
இல்ல இல்ல
இல்லைங்க, நீங்க அருகதை இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு பேசுறீங்க. நீங்க யாருங்க எங்களுக்கு? உங்க ட்ரெஸ்ஸுக்கு எங்களுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா? உங்க ஊர்ல உள்ள பிரச்சனை உங்களால தீர்க்க முடியாம நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க மத்தவங்கள்ட்ட.
சரி இல்ல காக்கா, நாங்க
எங்களுக்கு தெரியுங்க. நீங்க என்ன எங்க எந்த பிரச்சனையில வந்து மூக்கம் வைக்காதீங்க. நீங்க
இல்ல இல்ல காக்கா நீங்க சொல்றது கேளுங்க. நீங்க வலைத்தளத்துல வந்தனாலதான் நம்ம வந்து பேசுறோம். வலைத்தளத்துல வராம இருந்து நீங்க
வலைத்தளத்துல வந்து பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கானே நீங்க எல்லாம். நீங்க பொத்திக்கிட்டு இருக்கானே, ட்ரெஸ் எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கானே, உங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
வார்த்தைகள் விடாதீங்க காக்கா.
எங்க அம்மா பண்ணத்தை பத்தி எங்க எங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க பேசுனா பெரிய இதா சவடாலா?
அதுதான் காக்கா ஒரு இல்ல காக்கா சொல்றது கேளுங்க, கொஞ்சம் அமைதியா பேசுங்க. அதுல அல்லாஹ் அக்பர்.
என்ன நேர்ல சந்திப்போமா?
நான் முத்துப்பேட்டை தான் இருக்கிறேன்.
நேர்ல சந்திப்போமா?
முத்துப்பேட்டை தானா?
எங்க வரணும்,
சரி கேளுங்க.
எங்க வரணும், எங்க சந்திக்கணும் உங்களை?
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் போதுமானவன். செய்தியை கேளுங்க அக்கா. உங்க ஊர் பிரச்சனை தான் இல்லங்க.
எல்லாருக்கும் என்னங்க மக்காவே என்னமோ மக்காவே என்னமோ போய் என்னமோ கௌபத்துல இடிபட்டது மாதிரி பெரிய நீங்க என்னங்க, நீங்க எல்லாம் நீங்க என்ன அறிவாளி, நீங்க என்ன வந்துட்டு இந்த சம்பந்தத்துக்கு எதுக்கு மக்காவை கொண்டுட்டு போறீங்க?
உங்க ஊர் ஏங்க ஒரு முஸ்லீமுடைய மான மரியாதை வந்து எப்படி சொல்றாங்க?
நீங்க இந்த பாருங்க, எங்களுக்கு தெரியுங்க. எங்களுக்கு ஏற்கனவே இந்த பொம்பளை வந்து எங்க ஊர்ல என் கடையில திருநா இருக்கால எங்கள்கிட்ட இருக்குதுங்க.
சரி அப்ப என்ன நீங்க செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் விடாம கிட்ட விட வேண்டியதானே காக்கா?
நாங்க எங்களுக்கு பண்ண முடியும்.
நான் இல்ல காக்கா, நான் நான் என்ன கேக்குறேன், இல்ல காக்கா, நீங்க வலைத்தளத்துல வெளியே வந்தா இல்ல இல்ல நீங்க அந்த ஜமாத்துல இருக்குல்ல நீங்க?
நாங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க எதையும் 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 பண்ணக்கூடிய ஆளுங்க, எதுவும் செய்யக்கூடிய நான் ஜமாத்து செயலாளர் பேசுறேன்.
சரி, அதுதான் காக்கா.
ஜமாத்துல இருக்கிறீங்களா?
இல்ல தெரியாதுன்னா எங்க நீங்க தான் இப்பதான் ஃபர்ஸ்ட் வாட்டி.
ஜமாத்து செயலாளர் பேசுறேன்.
சரி சரி.
உங்களுக்கு இது அருகதை கிடையாது.
இல்ல காக்கா, சரி
பொத்தி கட்டி நீங்க எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கானே. ட்ரெஸ் ட்ரெஸ் வச்சிருந்தா பெரிய ஆளா நீங்க எல்லாம்.
சரி சரி கேளுங்க காக்கா. நீங்க வந்து அந்த பிரச்சனை நடந்த உடனே நீங்க அங்கேயே பேசி முடிச்சு வந்திருந்தா வெளியே வந்திருக்காதுங்க.
எங்களுக்கு தெரியாத நான் கிடையாதுங்க. நீங்க எங்களுக்கு ஒண்ணு அறிவுரை எல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
வீடியோ வெளியே வந்தனால தானே, இல்ல வீடியோ வந்தனால தானே நம்ம பேசுறோம். ஏன்?
நீங்க வீடியோ வந்தா பார்த்துட்டு தூக்கி போட்டுட்டு உங்க வேலையை பாருங்க. நீங்க நீங்க எல்லாம் என்ன எங்களுக்கு என்ன ஆள் மயிரா?
ஆ ம்
எங்க வந்து உங்களை சந்திக்கணும்னா
ம் நான் முத்துப்பேட்டை தான். என் பேர் ரியாஸ் முகமது.
உங்க உங்க ஊர்ல இருக்கிற உங்க ஊர்ல மாற்று கட்சிகள் இருக்கக்கூடியவங்கள உங்களால சரி பண்ண முடியல. நீங்க எல்லாம் இங்க வர்றீங்க, அங்க இருந்து தாண்டி ஐம்பது எண்பது கிலோமீட்டருக்கு இங்க வர்றீங்க.
ஆ
நீங்க உங்க வேலையை பாருங்க. நீங்க ட்ரெஸ் தானுங்க நீங்க.
சரி
உங்க வேலை என்னமோ நீங்க அதை மட்டும் பாருங்க. எங்க விஷயத்துல நீங்க தலையிட நீங்க கிடையாது, ஆள் கிடையாது, மரியாதை இருக்காது சொல்லிவிட்டேன்.
சரி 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 சரி
பெரிய என்னமோ கார்ல உட்காந்து பெரிய மயிர் மாதிரி பேசுற.
சரி.
எங்க சந்திக்கணும்னு எங்க எந்த எந்த சந்திக்கணும், எங்க வரேன்னு சொல்லு.
ஆ இந்த நம்பர் வச்சுக்கிறியா? இல்ல நீங்க நம்பர் வச்சுக்கிறிய, வாங்க எங்க வேண்டாலும் வாங்க.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, நான் தெற்கு தெரு ஜமாத்து செயலாளர் தாங்க பேசுறேன்.
ம் சரி.
உங்களை எங்கங்க சந்திக்கணும்? ட்ரெஸ் வச்சுக்கிட்டு நீங்க யாருங்க பேசுறதுக்கு எங்களுக்கு?
ஏங்க ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு அநீதி நடந்து இருக்குது, நீங்க வெளியிட்டனால தான் நாங்க கேக்குறோம்.
நீங்க என்ன ஆள் மயிரா எங்களுக்கு?
அந்த உள்ளே
நீங்க நீங்க பாருங்க, நீங்க இதுல சம்பந்தப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாம் தேவை கிடையாதுங்க.
என்னது?
எங்க ஊரு, எங்க ஜமாத்து, எங்க ஊர் சம்பந்தி, எங்க பிரச்சனைங்க அது உங்களுக்கு தேவையில்லைங்க. அது
ஆஹ் எப்படி தேவையில்லாம இருக்கும்? வெளியே வந்தாதான் கேட்கத்தான் செய்வாங்க.
நீங்க தேவையில்லைங்க. உங்களை நாங்க கூப்பிட்டோமா?
இல்ல இல்ல காக்கா, வெளி வெளி வராம இருந்தா இந்த வீடியோ வெளி வெளி வராம இருந்தா ஆஹ் சொல்லுங்க.
இல்ல உங்களை நாங்க வந்து உங்களை உங்களை எதுவும் கூப்பிட்டோமா? ஹலோ, வீடியோ வரும் போவோம். உண்மை என்னன்னு உங்களுக்கு நிகழ்வு உங்களுக்கு தெரியாதுங்க.
என்ன சொல்லுங்க அப்ப.
நீங்க என்ன பண்ணிருக்கேன்னு அருகதை இல்ல, இது இல்ல, என்ன கிழிச்சு புட்டியா பண்ணி விட்டே, நாங்க கிழிக்கிறத உங்கள்ட்ட வந்து சொல்லணுமோ?
ம் ம்
என்ன அருகதை இல்ல,
ம் அப்ப அவ்வளோ ஒரு இல்ல ஒரு பெண்மணியுடைய புர்காவை பிஜேபி காரன் எங்கேயா கழட்ட சொல்றான்ட்டு.
என்ன அருகதை இல்ல? இதாங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல பிஜேபி
பெண்மணியோட புர்காவை நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு அதுக்கு எது சம்பந்தம் இருக்கா?
ஆ ஆமா சம்பந்தம் இருக்கு. அவங்க ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஸ்லீம்.
இல்லங்க, உங்களுக்கு நீங்க ட்ரெஸ் தானேங்க நீங்க.
இல்ல நான் ஒரு முஸ்லீம், அவங்க ஒரு முஸ்லீம், நீங்க ஒரு முஸ்லீம்.
நீங்க நீங்க இங்க வாங்க, முஸ்லீம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க உங்களை முஸ்லீமா ஏத்துக்கலங்க.
சரி சரி,
நீங்க ட்ரெஸ் தானேங்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
நான் முஸ்லீம் என்கிற அடிப்படையில கேள்வி கேட்டேன்.
நடந்த விஷயம் தெரியாம நீங்க வாயை விட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. சொல்லிவிட்டா மரியாதை இருக்காது.
அத்தா சரி
இந்த இது விஷயமா நீங்க வந்து தளத்துல போடுறதுக்கு நீங்க ஆளே கிடையாது. நீங்க ஒரு ட்ரெஸ் வச்சிருந்தா அந்த மரியாதையோட உங்க முத்துப்பட்டையில வச்சுக்கிட்டு சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிவிட்டேன்.
சரி சரி
ஆமா, உங்க வேலை என்னமோ நீங்க அதை சந்திங்க, நீங்க பாத்துக்கிறீங்க.
காக்கா வெளி இல்ல
இனிமே இதை பத்தி ஏதாச்சும் நீங்க பேசுனீங்க, உங்க மேல வேற மாதிரி உள்ள ஆக்ஷன் எடுப்போம், பாத்துக்கிறீங்க.
அல்லா போதுமானவன், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க காக்கா. சத்தியத்துக்காண்டி இல்ல சத்தியத்துக்காண்டி நிற்போம்.
இதோட விட்டுட்டு வேலையை முடிச்சிருங்க, சொல்லிட்டேன். நீங்க பிரஸ் வச்சிருந்தாலும் எங்களுக்கு ஒரு மயிர.
அதுல என்னென்னலாம் பேசுறாரு. நீ கார்ல உட்காந்துக்கிட்டு பெரிய லாடு மாதிரி பேசுறியான்னு கேக்குறாரு. சரி, நான் பேசினேன், என்ன நீங்க லாடுன்னு கேக்குறீங்க. எவ்வளவுதோ சங்கிகள் இந்த பேசி பேசியிருக்கிறானே, அவனுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் போன் பண்ணி வந்து நீ லாடா லாடு லபக்குதாஸ்ன்னு கேப்பீங்களா? ஏங்க ஒரு தவறு நடந்துக்குது, அதை சுட்டி காட்டினா ஆமா தவறு நடந்துருச்சு நாங்க திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாம மேலும் மேலும் என்ன ஊர் பெருமைய அப்புறம் இதைத்தானே ஒழிக்க வந்தாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எங்களுக்கு எங்களுக்கு தெரியுமா, எங்க ஊரை தெரியுமா, என்ன இது பேச்சு? நீங்க நடந்த சம்பவம் என்ன? யாரு நாங்க வந்து அறக்கட்டளையில இருந்து நீங்க ஏன் பேசுறீங்க? நீங்க எண்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏதோ அளவுகள் இருக்கா? நம்ம இத்தனை கிலோமீட்டர்ல இருந்தா தான் இந்த பிரச்சனையை பேசணும்ட்டு. நாங்க அறக்கட்டளை இருந்தாலும் அமைப்புல இருந்தாலும் இல்லாட்டியும் தனி நபரா பேசத்தான் ஆகும். இப்ப நாங்க அமை அறக்கட்டளை இருந்தனால இதுல இருந்து பேசுறோம். அறக்கட்டளை இருந்தா தனி நபரா உட்காந்து பேசிட்டு இருப்போமே. எங்க உலகத்தில் எங்கேயாவது ஒரு முஸ்லீமுக்கு பாதிக்கப்பட்டா அதை குரல் கொடுக்கறதா ஒரு முஸ்லீமுடைய பண்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் நான் கேட்டோம். பாலஸ்தீன மக்களுக்கு தொடர்ந்து இஸ்ரேல் பயங்கரவாதிகள் வந்து பொழுதன்னைக்கு என்ன செய்யறான், மக்களை கொண்டு குமிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை நம்ம இங்க எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பேசலையா? நீ பேசக்கூடாது நான் பேசக்கூடாது என்ன அர்த்தம்? என்ன பேச்சு இது? ஒரு தப்பு நடந்துருச்சு, கண்டிச்சா நீங்க என்ன செய்யணும்? அதை வந்து திருத்திக் கொள்ளணுமா இல்லையா? அது இல்லாம இது இது பெரிய தப்பா? அந்த பசிக்காண்டியோ ஏதோ திருடிச்சுங்க. இல்ல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எண்பது சாப்பாடு வந்து எங்களுக்கு காண போயிருக்குது அப்படின்ட்டு நீங்க ஒரு தரப்பை மட்டும் பேசிருக்கிறீங்க. அந்த பெண்மணி மத்தியில நீங்க பேசின கரெக்ட், அவங்களை கேவலப்படுத்தினா சரிதான், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அங்க வந்து எண்பது சாப்பாடு காண போயிருக்குது, அதுக்கு என்ன எங்க தரப்புல நீங்க பேச வேண்டியதாண்டு சில சகோதரர்கள் நமக்கு போன் அடிச்சு சில அறிவுரைன்னு சொன்னாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், அவங்க அவங்க திருடினது தப்பா இருந்தா, அது திருடினது உண்மையா இருந்தா அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன செஞ்சிருக்கணும், நீங்க போய் விட்டுருக்கணும். இந்த மாதிரி வந்து நிர்வாகிகளை வந்து வச்சுக்கிட்டு இஸ்லாமும் தெரியல, மார்க்க சட்டமும் தெரியல, ஒரு இதுக்கு லாய்க்கு இல்லாத ஆளுகளை வச்சுக்கிட்டு ஹிஜாபுண்டா என்னன்னு தெரியாது, சரியத்து சட்டம் ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டா சரியத்து சட்டத்துல எப்படி பெண் விசாரிக்கணும்னு இருக்கு அது தெரியாது, மகரத்தை எப்படி பேணணும்னு தெரியாது, ஒரு பெண்ணு மகன் இல்லாத பெண்ணிட்ட போய் கை போட்டு இழுக்கிறீல, ஒரு இளவும் தெரியாத ஆளுகளை நிர்வாகத்துல வச்சிருந்தா இப்படித்தான் நடக்கும். இஸ்லாம் அல்லாஹ் உங்க ஊர்லயே எவ்வளவோ மக்கள் இந்த அல்லாஹ்க்கு பயப்படக்கூடிய அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களை நிர்வாகத்துல போட்டிருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்குமா? இந்த பிரச்சனைக்குரிய காரணம் என்னன்னா இஸ்லாம் அந்த நிர்வாகிகளுக்கு தெரியல. நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, இவ்வளவு பெரிய பூதமா ஆயிருக்காது, அந்த மூலையில நடந்திருக்கும், அவங்களை கண்டிச்சு அனுப்பியிருப்பாங்க. இஸ்லாம் தெரியாத நிர்வாகிகளை வச்சனாலதான் இப்ப என்னையும் போன் அடிச்சு மிரட்டுறா மிரட்டுறாப்ல. அப்ப இஸ்லாம் தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க, இது போன்ற வந்து பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. அப்புறம் வந்து நபி மஸ்ஜித் நபவியில என்ன செய்றாங்க, மக்கள்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வரக்கூடிய ஒரு கிராமவாசி என்ன செய்றாரு, மஸ்ஜித் நபவியில தொழுகிற இடத்துல போய் என்ன செய்றாரு, சிறுநீர் கழிச்சாரு. அப்ப சகாபாக்கெல்லாம் கோவப்பட்டு அவங்கள போய் சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கிற நிப்பாட்டுறதுக்கு எந்திரிச்சு போகும்போது நிறுத்துங்க, அவர் கடமையை முடிக்கட்டும் அப்படின்னு அமைதிப்படுத்தி அவர் சிறுநீர்லாம் கழிச்சு கழிச்சதுக்கு அப்புறம் திருப்பி வரும்போது என்ன செய்றாங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. இது வந்து தொழுகிற இடம், இறைவனை வணங்குற இடம், அவங்க வந்து குர்ஆன் படிக்கிற இடம், இறை வேதத்தை படிக்கிற இடம், இந்த இடத்துல இதெல்லாம் செய்யக்கூடாது அவருக்கு நல்ல விதத்துல அறிவுரை சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய மேட்ரு. இறை இல்லாம அல்லாஹ்வுடைய இறை இல்லத்துல நம்ம தொழுவக்கூடிய இடத்துல ஒருத்தவர் வந்து சிறுநீர் கழிச்சதா இருந்தா எந்த அளவுக்கு கோவம் வரணும். இதையெல்லாம் படிச்ச ஆளுங்க நிர்வாகத்துல இருந்தா எப்படி இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு பயந்த மாதிரி அதை அந்த சம்பவத்தை கையாண்டுக்குவாங்க. அப்ப இதெல்லாம் இஸ்லாம் என்று என்னன்னு தெரியாத மோடு முட்டிகள் வந்து அந்த அந்த மகராஜி கமிட்டியில பொறுப்புல இருந்தனாலதான் இவ்வளவு பிரச்சனை. இப்ப பிஜேபி காரன் பிஜேபி காரன் எடுத்து பேசுற அளவுக்கு நீங்க கொண்டு போயிட்டீல. கதவு திறந்தது யாரு? நீங்க தானே இந்த இதை வந்து உலகத்துக்கு தெரிவிச்சது. நீங்க பேசக்கூடாது, நீங்க பொத்திக்கிட்டு நீங்க வீடியோ பத்தி எல்லாம் பாத்துட்டு போயிட்டே நீங்க தூக்கி போட்டு போங்க அப்படின்னு சொல்லில. நீங்க வலைத்தளத்துல போட்டனால தானே எல்லா பக்கமும் நீங்க அந்த கதவை திறந்து விட்டீங்க. கதவை திறந்து விட்டனால தான் உலக மக்கள் எல்லாருமே பேசுறா. அதோட ஒரு என்னென்னமோ சொல்றாரு.
மிரட்டல் விடுறாரு. மிரட்டல் விட்டது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம்
ஒரு அந்நிய பெண்ணை தொடுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குதா? முதல்ல ஏதோ ரெண்டு ரெண்டு மூணு பேர் கச்சலை கட்டிக்கிட்டு புர்காவுடைய சாலை பிடிச்சி இருக்கிறீங்களோ, ஏதாச்சும் அறிவு இருக்குதா உங்களுக்கு? அந்நிய பெண்ணு தானே. சரி, நீங்களும் ஒரு ஜமாத்துல பேசுறீங்கன்னா ஜமாத்துல பேசுறதுக்கு ஆள் இல்லையா? அடிக்கிறதுக்கு தான் ஆள் இருக்கா ஜமாத்துல? இதைத்தான் நாங்க கேட்க கேட்கறதுக்கு அவர் ரியாஸ் பேசிருக்கிறாரு. எப்படிப்பா ஒரு அந்நிய பெண்ணை வந்து தலையை பிடிச்சி இழுக்கிறிய, சாலை பிடிச்சி இழுக்கிறிய, தள்ளி விடுறிய, அவங்க திரும்ப திரும்ப மூடுறாங்க, மூஞ்ச தொறா மூஞ்ச தொறாங்கிறிய, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு அனுமதிச்சு? சாதாரணமா ஒரு காவல்துறையில நம்ம தமிழக காவல்துறைய ஒரு பெண்ணை விசாரிக்கும் போது ஆண் விசாரிக்க மாட்டாங்க, ஒரு பெண் போலீஸை கூட்டிட்டு வந்தா விசாரிப்பாங்க. அந்த கண்ணியம் கூட உங்களுக்கு இல்ல. அவ்வளவுக்கு தரங்கட்டு போய் தான் நீங்க இருக்கிறீங்க. இதுல வந்து போனை போட்டு பேசுறீங்க. என்ன பேசுறேன்? முதல்ல இஸ்லாத்துல எப்படி நடக்கணும், எப்படி
திருப்பி நான் வந்து என்ன செய்யறாரு, நான் ஊருக்கு வருவேன், முத்து உங்களை வந்து ஊர்ல வந்து பாத்துக்குவேன் கொள்ளுவேன் அப்படின்ட்டுலாம் சில வார்த்தைகளை விடுறாரு. நம்ம ஊர்ல தான் இருக்கிறோம், நீங்க எப்ப வேணாலும் வரலாம், சரியா? இது இன்னொரு ஹதீஸ் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல வருது ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலுல. யார் ஒரு முஸ்லீம் ஃபஜர் தொழுகிறானோ அது அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்கான், சரியா? நம்ம வந்து அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு ஃபஜர் தொழுகிறோம், அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்கிறேன். நீங்க வந்து ஒண்ணும் கிழிக்க முடியாது. எப்ப வருவிய? I am waiting. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்றைய தினம் வலைத்தளங்கள் மூலமாக ஒரு வீடியோ வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினங்கிற ஊர்ல ஒரு பெண்மணியை வந்து புர்காவோட இருக்கிறாங்க. அந்த பெண்மணியை வந்து ஹிஜாபோட இருக்கக்கூடிய பெண்மணியை மூஞ்சில உள்ள அந்த ஸ்கிரீன்லாம் எடுக்க சொல்லி புர்காவை கழட்டு மூஞ்ச காட்டு அப்படின்ட்டு வல்கரான வார்த்தைகளை சொல்லி, கெட்ட கெட்ட வார்த்தைகளை சொல்லி, கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் ஒரு வயசானவங்க, அவங்கள வந்து கேவலப்படுத்தி அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை சொல்லி பெரிய அளவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அது என்னதான் சம்பவம்ட்டு நம்ம வந்து அந்த ஊருக்கு மக்களையும் நம்ம அடிச்சு கேட்டோம், சுற்று வட்டார மக்கள்கிட்டையும் நம்ம அடிச்சு கேட்கும்போது மெஹராஜி அன்னைக்கு பள்ளியாசல தொழு நடத்திக்கிறாங்க. அதுக்காண்டி சாப்பாடு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அது இந்த சாப்பாடுக்காண்டி டோக்கனை வந்து எல்லா மக்களும் கொடுத்துருக்குறாங்க. பொம்பளை எந்த ஊருண்டா பக்கத்து ஊராங்கன்னா இருக்கக்கூடிய எட்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள கோட்டைப்பட்டினங்கிற ஊர்ல இருக்கிறாங்க. இது வந்து தப்பு தான். எது அவங்க கொடுத்த டோக்கன் உங்களுக்கு கொடுத்துருந்தா வாங்கியிருக்கணும், இல்லாட்டினா வாங்காம போயிருக்கணும். இது வந்து இந்த இதை வந்து நம்ம கண்டிக்கத்தக்கது தான். அந்த பொம்பளை செஞ்சது அந்த டோக்கனை வந்து ஜெராக்ஸ் எடுத்து சாப்பாடை வாங்க வந்தது மிகப்பெரிய குற்றம் தான். அது கண்டிக்க வேண்டியது. அதுக்கான உள்ள அந்த பொம்பளையை கண்டிக்கணும் தான். அப்போ அந்த பொம்பளை சாப்பாடு வாங்க வந்துக்குது, இது வந்து போலியான டோக்கன், நீ எத்தனை வாட்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறா, என்ன கள்ளத்தனம் பண்றா அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை என்ன செய்யறாங்க, ஒரு அந்த பள்ளியாசல ஏதோ நிர்வாகத்துல ஒரு மண்டபம் இருக்கு பிள்ளைக்கு, அந்த மண்டபத்துல கொண்டு போய் வச்சு அந்த பொம்பளையுடைய மூஞ்சையெல்லாம் திறக்க சொல்லி அந்த பொம்பளைய கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லி இப்படி ஒரு கேடுகட்ட ஒரு வேலையை வந்து அந்த இளைஞர்களா அல்லது அந்த ஜமாத்தான்னு தெரியல, அந்த ஊர் மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. நம்ம அந்த ஊரு மக்களை எல்லாரையுமே நம்ம பேச வரல. இந்த ச சம்பவத்துல ஈடுபட்டவங்களை மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். இந்த அம்மா பட்டணத்துல இந்த சம்பவத்துல யாரெல்லாம் இந்த வேலைகளை செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு. இப்படி ஒரு கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு திரிகிறீங்கள, இது என்ன பெரிய குற்றமா? சரி, அப்படிதான் அந்த பொம்பளை தப்பு செஞ்சுச்சுன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? தனிமையா அந்த பொம்பளையை கூப்பிட்டு, ஏமா இந்த மாதிரி செய்தியில உங்களுக்கு சாப்பாடு வேணுமா, ஒண்ணு இருந்தா தர்றோம் அப்படின்னு சொல்லி, இப்படி திருட்டு எல்லாம் இஸ்லாத்துல கூடாது, இஸ்லாமிய ஆட்சி இருந்தா கையை வெட்டணும் இப்படின்னு ஒரு நளினமான முறையில சொல்லியிருக்கணும். அந்த பொம்பளை பசிக்கிறதுக்காண்டி வாங்கியிருந்தா கூட அதுவும் தப்பு தான். எது பசிக்கிறதுன்றாலும் கள்ளத்தனமா வந்து செய்யக்கூடாது. அப்போ அந்த பொம்பளைக்கு சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லாம அந்த பொம்பளைய வந்து என்ன செய்யறாங்க, கேவலப்படுத்தி இவ்வளோ பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுடைய மானம் வந்து கௌபாவை விட புனிதமானன்றாங்க. அப்ப கௌபாவை விட புனிதம்னு சொல்லக்கூடிய நீங்க எல்லாம் முஸ்லீமா இருந்துகிட்டு கௌபாவை இடிச்சதுக்கு சமமாக அந்த பொம்பளையை கேவலப்படுத்தி இருக்கிறீங்களே, இது இஸ்லாம் சொன்னதா? எவ்வளவு குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெரிய பெரிய குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதையெல்லாம் வந்து கேட்க வக்கில்ல. எவ்வளவு பெரிய குற்றம் நடந்துகிட்டு இருக்கு, போதையால் சமுதாயம் சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறது. அந்த பொம்பளைய புர்காவை இழுத்து மானங்கம் பண்ணியல, நீங்க உங்க ஊர்ல வந்து இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு என்ன கிழிச்சிய? இது பெரிய, இந்த சாப்பாடை திருந்தது பெரிய குற்றமா? போதையினால் சமுதாயம் அழிந்து கொண்டு இருக்கிறது, அதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வக்கு இருக்கா உங்களுக்கு? ஏதாச்சும் தடுத்து இருக்கிறீங்களா? அதை தடுக்க வக்கு இல்ல. அப்புறம் வட்டியால் சமுதாயம் சீரழிஞ்சு கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு காலத்து ஒவ்வொரு நேரத்திலையும் வட்டியால் சமுதாயம் சீரழிஞ்சு கொண்டே இருக்கிறது. அந்த வட்டியிலா கடன் கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் நீங்க அந்த ஊர் மக்களுக்கு நீங்க கிழிச்சது உண்டா? அதெல்லாம் செய்யல. சோறு திருடிச்சான், சோறு திருட்டு வந்துருச்சான், இதுக்காண்டி கச்சலை கட்டிக்கிட்டு இப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிக்கிறீல, நீங்க எல்லாம் முஸ்லீம் தானா? நீங்க எல்லாம் ஜமாத் நிர்வாகி தானா? நீங்க எல்லாம் தகுதி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தகுதியற்ற மறுமை மறுமை நாளுடைய அடையாளம் என்னவா? தகுதியற்றவர்கள் கையில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். இப்ப நாங்க இப்ப பாக்குறோம், இவங்க எல்லாம் தகுதி இல்லாதவனு கையில இங்க பாருங்க, அந்த இடத்துல ஒருத்தன் என்ன செய்யறான், கச்சை கட்டிக்கிட்டு அந்த பொம்பளைகிட்ட வீறிக்கிட்டு வர்றான். இதுதான் உன் வீரமா? ஏன்டா சமுதாயம் சீர்கொண்டு சமுதாயம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை தடுக்க வக்கு இல்ல. ஏழை குமர்கள் எவ்வளவு குமர்கள் கல்யாணம் பண்ணாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்கு, அதுக்கு உங்க ஜமாத்து உங்க ஊர் மக்கள் ஏதாச்சும் செஞ்சது உண்டா? எத்தனை பேர் விதவைகளால் வந்து பசியால் வந்து பட்டினியா கடந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் உங்க ஊரு ஜமாத்து உங்க இந்த இந்த பொம்பளை கேவலப்படுத்தினில அவங்க யாராச்சும் சேர்ந்து அவங்களுக்கு மாசம் மாசம் அவங்களுக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கா? அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துக்கிறீங்களா? இப்படி கேவலப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்றீங்களா? அல்லாஹ் கஞ்ச வேணாமா? ஏன் இந்த திருட்டு நடக்குதுன்னு கொஞ்சம் யோசிக்க வேணாமா? அந்த பொம்பளை பசியால இருக்கு. இது மாதிரி பசியால எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. அந்த பசியை போக்குறதுக்கு என்ன செஞ்சியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஜக்காத்தை எல்லாத்தையும் வசூலிச்சு இது போன்ற ஏழ்மையான மக்களுக்கு கொடுக்கறதுக்கு செஞ்சாங்களா? அந்த வேலைகளை செஞ்சீங்களா? அந்த வேலையில செஞ்சிருந்தா இந்த மாதிரி பொம்பளை என்ன வந்திருக்கும் வந்திருக்குமா?
திருட்டு நடந்திருக்குமா? இந்த சோத்தை திருட்டுனதுக்கு இவ்வளவு கோபம் வருது. இந்த பசி பட்டினியை வந்து ஒழிக்கிறதுக்குள்ள வேலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களே, அதை செஞ்சியலா? இதெல்லாம் செய்ய வக்கு இல்ல. நின்றுகிட்டு கச்சலை கட்டிக்கிட்டு வரியல ஜமாத்தாளர்களா நீங்க? உங்க ஜமாத்திலேயே பீடி குடிக்கிறவன் நிர்வாகியா இருக்கிறானே, தாடி இல்லாதவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடைய சுண்ணாவை புறக்கணிக்கிறவனையெல்லாம் நிர்வாகியா வச்சுக்கிறீங்களே, அவங்களையெல்லாம் அவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வேலையில செய்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ஜமாத்து நிர்வாகிகளுக்கு என்ன தகுதி? இது போன்ற காரியத்தை இந்த திருட்டை ஒழிக்கிறதுக்கு வந்துட்டாங்களாமே கச்சலை கட்டிக்கிட்டு, வெக்கமா இல்ல? இப்ப இது இந்த பஞ்சாயத்து எங்க போய் நிக்குது? பிஜேபி கையில போய் நிக்குது. அவன் என்ன செய்யறான்? பிஜேபிக்காரன் அந்த பொம்பளைய வச்சுக்கிட்டு கேஸை கொடுத்து இன்னைக்கு வந்து பெரிய பரபரப்பா ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? தகுதி இல்லாத ஜமாத், அம்மா பட்டணத்துல இருக்கக்கூடிய தகுதி இல்லாதவர்கள் செஞ்ச வேலை தான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தின் தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. அவன் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களுக்கு ஆதரவா வர்றான். அவன் ஆடு நுழையுதுண்டு ஓனா கவலைப்பட்ட கதையா இருக்கு. இப்படிப்பட்ட கேடு கெட்ட ஜமாத் நிர்வாகிகளை சிந்திக்க வேணாமா? சின்ன பஞ்சாயத்து அந்த பொம்பளைய கூப்பிட்டு ஏமா இப்படி செஞ்சான்னு பேசி அனுப்பாம அதை வீடியோ எடுத்து வலைத்தளத்துல போட்டு காரி துப்புற மாதிரி அந்த ஊருக்கே கெட்ட பேரை ஏற்படுத்தி தந்திருக்கிறீங்கள, முஸ்லிம் சமுதாயத்தின் கெட்ட பேரா இருக்கு. இது போன்ற காரியத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். எதை தெளிவான சிந்தனையோடு அல்லாஹ் நம் எல்லாத்தையும் செய்யக்கூடிய நல்ல அறிவை தரணும். அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் நம் மீது உண்டாகட்டும். இது போன்ற கேடு கெட்ட ஜமாத்து நிர்வாகியிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாக, நல்ல சமுதாய தலைவர்களை உருவாக்குவானாக.